வணக்கம். அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதம் இன்றோடு நிறைவடைகிறது. நாளை முதல், அதாவது சனிக்கிழமை முதல் ஐப்பசி வருகிறது. எப்படி இருக்க போகிறது இந்த வெள்ளிக்கிழமை என்பதையும், சூரியன் துலாம் ராசிக்கு வருகிறாரே அதனாலே என்ன எப்படி என்பதையும் சொல்லுகிறோம். இப்பொழுது பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். சூரியன் உங்களுக்கு 7ஆம் இடத்திற்கு வந்திருப்பது சிறப்பில்லை, அதுக்கு வழிபாடு சொல்கிறோம். இந்த ஐப்பசி மாதம் முழுக்க சூரியனால் உதவி இல்லை. அனுகூலமான எண் இன்று நல்ல நாள். அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, அதனால் வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. ஏன் வெற்றி அதிகமாக வருது, கர்வமாயிடாதீங்க. வழிபாடு பண்ணணும். என்னது? விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. திருஷ்டியை குறைக்கிற மந்திரம் இது. ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, மருகனே போற்றி சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பொருளுதவி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அதிர்ஷ்டம் அதிகமாகும், உங்களோட திருஷ்டி குறையும். ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். சூரியன் 6ஆம் இடத்திற்கு வந்திருப்பது ரொம்ப நல்லது. ஆனால் இன்னைக்கு நாள் நல்லா இல்லை. தேவையற்ற செலவுகள், பண விஷயத்தில் சிக்கல் வருது. வழிபாடு முக்கியம். சூரியன் 6ஆம் இடத்திற்கு வந்திருப்பதால் வியாதி தொல்லை, எதிரி தொல்லை, கடன் தொல்லை குறையும். அனுகூலமான எண் 2, தெற்கு வெள்ளை. உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இல்லை என்பதனால் வழிபாடு முக்கியம். சூரியனுக்கும் விநாயகருக்கும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் வினதா தேவியே போற்றி, வினதா தேவியே போற்றி, வித்யாலட்சுமியே போற்றி, வைஸ்வா நரனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்குது. கோயிலிருந்து காமணி நேரமாவது ஏதாவது ஒரு பகுதியை படித்து பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அவ்வளோ. மிதுன ராசிக்கார நேயர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று சிறப்பாக இல்லை. தேவையற்ற பேச்சு, தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. சூரியன் 5ஆம் இடத்திற்கு வந்திருப்பது சிறப்பில்லை. குழந்தைகளுக்கு பாதிப்பு, அதிர்ஷ்ட குறைவு இருக்கும். பரிகாரம் சொல்லுகிறோம். அனுகூலமான எண் 2, தெற்கு பச்சை. உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இல்லை என்பதனால் வழிபாடு முக்கியம். சூரியனுக்கும் விநாயகருக்கும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் வினதா தேவியே போற்றி, வினதா தேவியே போற்றி, வித்யாலட்சுமியே போற்றி, வைஸ்வா நரனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்குது. கோயிலிருந்து காமணி நேரமாவது ஏதாவது ஒரு பகுதியை படித்து பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அவ்வளோ.
கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். சூரியன் 4ஆம் இடத்திற்கு வந்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு வகையில் அது நல்லது. ஜோதிடத்தின் நுட்பமான விதிகளின்படி அது நல்லது. அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, அதனால வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. ஏன் வெற்றி அதிகமாக வருது? கர்வமாயிடாதீங்க. வழிபாடு பண்ணணும். என்னது? விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. திருஷ்டியை குறைக்கிற மந்திரம் இது. ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, மருகனே போற்றி சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பொருளுதவி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அதிர்ஷ்டம் அதிகமாகும், உங்களோட திருஷ்டி குறையும். சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம். சூரியன் 3ஆம் இடத்திற்கு வந்திருப்பது ரொம்ப சிறப்பு. இன்றும் நல்ல நாள். இந்த மாசமும் சூரியன் உதவி செய்கிறார், சிறப்பு. அனுகூலமான எண் 7 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, அதனால வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. ஏன் வெற்றி அதிகமாக வருது? கர்வமாயிடாதீங்க. வழிபாடு பண்ணணும். என்னது? விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. திருஷ்டியை குறைக்கிற மந்திரம் இது. ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, மருகனே போற்றி சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பொருளுதவி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அதிர்ஷ்டம் அதிகமாகும், உங்களோட திருஷ்டி குறையும். கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம், பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 2 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சூரியன் 2ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார், அவ்வளவு சிறப்பு இல்லை. வழிபாடு முக்கியம். உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, அதனால வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. ஏன் வெற்றி அதிகமாக வருது? கர்வமாயிடாதீங்க. வழிபாடு பண்ணணும். என்னது? விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. திருஷ்டியை குறைக்கிற மந்திரம் இது. ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, மருகனே போற்றி சொல்லுங்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பொருளுதவி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அதிர்ஷ்டம் அதிகமாகும், உங்களோட திருஷ்டி குறையும். துலா ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் செலவு, வீண் கவலை, பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். ராசிக்கே சூரியன் வந்திருக்கிறார், உடல்நல பாதிப்பு இருக்கும். எனவே வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 3, தெற்கு பச்சை. உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இல்லை என்பதனால் வழிபாடு முக்கியம். சூரியனுக்கும் விநாயகருக்கும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் வினதா தேவியே போற்றி, வினதா தேவியே போற்றி, வித்யாலட்சுமியே போற்றி, வைஸ்வா நரனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்குது. கோயிலிருந்து காமணி நேரமாவது ஏதாவது ஒரு பகுதியை படித்து பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அவ்வளோ.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி, சுறுசுறுப்பு, வேகம் ஜெயிக்கும், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சூரியன் 12ஆம் இடத்திற்கு வந்துடுவதுக்கு மட்டும் சிறப்பு இல்லை, அதுக்கு வழிபாடு முக்கியம் சொல்கிறோம். அனுகூலமான எண் 7 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாம வயித்தெரிச்சல் இருக்குது மற்றவங்களுக்கு, குறைக்கணும். விநாயகருக்கு தீபம் போடுறது ஒரு நல்ல பரிகாரம். அல்லது எரியிற தீபத்தில் என்ன சேர்த்துங்க, வசதிப்பட்ட நேரத்தில் போடுங்க. தயவு செய்து அபிராமி அந்தாதி கோயிலிருந்து படித்து பாருங்க. ஒரு பாட்டு கூகுளில் யூடியூப்பில் போட்டால் வரும், படிங்க, நல்லது. அர்ச்சகருக்கு பணம் கொடுங்க, காசு கொடுக்காதீங்க. நீங்கள் அர்ச்சகர் ரிலேட்டிவான்னு கேட்காதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். பசுமாட்டுக்கு பசியாது, குலதெய்வத்தை நினச்சிக்கோ. இதெல்லாம் செய்யுங்க, நல்ல மாற்றம் வரும். தனுசு ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி, உயர்வு. சூரியன் 11ஆம் இடத்திற்கு வந்திருப்பது இன்னும் சிறப்பு. மொத்தத்தில் இன்று நல்ல நாள். இந்த ஐப்பசி மாதம் முழுக்க சூரியன் லாபத்தை பெருக்குவார், சந்தோஷம். அனுகூலமான எண் 7 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாம வயித்தெரிச்சல் இருக்குது மற்றவங்களுக்கு, குறைக்கணும். விநாயகருக்கு தீபம் போடுறது ஒரு நல்ல பரிகாரம். அல்லது எரியிற தீபத்தில் என்ன சேர்த்துங்க, வசதிப்பட்ட நேரத்தில் போடுங்க. தயவு செய்து அபிராமி அந்தாதி கோயிலிருந்து படித்து பாருங்க. ஒரு பாட்டு கூகுளில் யூடியூப்பில் போட்டால் வரும், படிங்க, நல்லது. அர்ச்சகருக்கு பணம் கொடுங்க, காசு கொடுக்காதீங்க. நீங்கள் அர்ச்சகர் ரிலேட்டிவான்னு கேட்காதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். பசுமாட்டுக்கு பசியாது, குலதெய்வத்தை நினச்சிக்கோ. இதெல்லாம் செய்யுங்க, நல்ல மாற்றம் வரும். மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. சந்திராசிரமம், அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, பண விஷயத்தில் ஜாக்கிரதை. 3 நட்சத்திரத்துக்கும் திருவோணம், அவிட்டம், உத்திராடம் 3 பேருக்கு சந்திராசிரமம். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. ஆனால் சூரியன் 10ஆம் இடத்துக்கு வந்திருப்பது இந்த ஐப்பசி மாதம் முழுக்க சூரியன் உங்களுக்கு உதவி செய்வார். அனுகூலமான எண் 7 தெற்கு பச்சை. உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இல்லை என்பதனால் வழிபாடு முக்கியம். சூரியனுக்கும் விநாயகருக்கும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் வினதா தேவியே போற்றி, வினதா தேவியே போற்றி, வித்யாலட்சுமியே போற்றி, வைஸ்வா நரனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்குது. கோயிலிருந்து காமணி நேரமாவது ஏதாவது ஒரு பகுதியை படித்து பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அவ்வளோ. கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், சந்தோஷம், பிரமாதம். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. சூரியன் 9ஆம் இடத்துக்கு வந்திருப்பது நல்லதில்லை, வழிபாடு செய்யும். உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாம வயித்தெரிச்சல் இருக்குது மற்றவங்களுக்கு, குறைக்கணும். விநாயகருக்கு தீபம் போடுறது ஒரு நல்ல பரிகாரம். அல்லது எரியிற தீபத்தில் என்ன சேர்த்துங்க, வசதிப்பட்ட நேரத்தில் போடுங்க. தயவு செய்து அபிராமி அந்தாதி கோயிலிருந்து படித்து பாருங்க. ஒரு பாட்டு கூகுளில் யூடியூப்பில் போட்டால் வரும். படிங்க, நல்லது. அர்ச்சகருக்கு பணம் கொடுங்க, காசு கொடுக்காதீங்க. நீங்கள் அர்ச்சகர் ரிலேட்டிவான்னு கேட்காதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். பசுமாட்டுக்கு பசியாது. குலதெய்வத்தை நினச்சிக்கோ. இதெல்லாம் செய்யுங்க, நல்ல மாற்றம் வரும். மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, பிரமாதம், கலகறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். வாழ்க்கை வளமாகும், உயர்வு உண்டு. சூரியன் 8ஆம் இடத்துக்கு வந்திருந்தால் கூட நீசம் ஆகியிருப்பதால் உங்களுக்கு தொல்லைகள் குறைவு. இன்று நல்ல நாள், சிறப்பான முன்னேற்றம், சந்தோஷம். அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை, வயித்தெரிச்சல் இருக்குது மற்றவங்களுக்கு, குறைக்கணும். விநாயகருக்கு தீபம் போடுறது ஒரு நல்ல பரிகாரம். அல்லது எரியிற தீபத்தில் என்ன சேர்த்துங்க, வசதிப்பட்ட நேரத்தில் போடுங்க. தயவு செய்து அபிராமி அந்தாதி கோயிலிருந்து படித்து பாருங்கள். ஒரு பாட்டு கூகுளில் யூடியூப்பில் போட்டால் வரும். படிங்க, நல்லது. அர்ச்சகருக்கு பணம் கொடுங்க, காசு கொடுக்காதீங்க. நீங்கள் அர்ச்சகர் ரிலேட்டிவான்னு கேட்காதீங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். பசுமாட்டுக்கு பசியாது. குலதெய்வத்தை நினச்சிக்கோ. இதெல்லாம் செய்யுங்க, நல்ல மாற்றம் வரும்.